மக்களே, சத்தியமாக சொல்கிறேன், கனியக்கா இப்படி ஒரு டேலண்டான பர்சன் அப்படின்னு சொல்லி நிஜமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அப்படி ஒரு டேலண்ட், நான் டேலண்ட், அந்த மாதிரி ஒரு டேலண்ட். காலையிலே அந்த டேலண்ட்டை காட்டினாங்க பாருங்க, சொன்னாங்க பாருங்க, ஒட்டுமொத்த Housemates-உம் அப்படியே ஷாக்காகி நின்ட்டாங்கன்னா பார்த்துக்கோங்க, இன்க்ளூடிங் மீ. ஏன்னா அவங்க சொன்ன விஷயம் அப்படிப்பட்ட ஒரு விஷயம். என்ன விஷயம் தெரியுமா? மனிதர்கள் வந்து பேசுகிறாங்கல்ல மொழி, இந்த மொழியே வந்து புரணி பேசுகிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான். ஸோ அதனால் நான் புரணி பேசுவேன், புரணி பேசுகிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸோடைய மனநிலை என்னவா இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எல்லாரும் சிரிக்கிறதா இல்லை அழுகிறதா, கனியக்கா என்னக்கா நீ மக்கா இருக்க அப்படின்னு சொல்கிறதா அப்படின்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணி விட்டாங்க நம்மளுடைய கனியக்கா. அது ஏன் எதுக்காக அந்த மாதிரி சில வார்த்தைகளை சொன்னாங்க அப்படின்றத பற்றியும், அதே போல் பார்வதி அவர்கள் வந்து விக்ரம் அவர்களை வக்ரம் அப்படின்னு சொல்லி சில வார்த்தைகள் பயன்படுத்தி அவங்கள வந்து திட்டுறேன் அப்படிங்கிற பேரில் வந்து ஒரு சில விஷயத்தை வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை வந்து அரோரா சிங்க்லர் அவர்கள் ஊற்றி ஊற்றி இன்னும் கொஞ்சம் பெருசாக்கி அதுக்கப்புறம் பயங்கரமாக நெருப்பை பற்ற வச்சு அப்புறம் எரிய விட்டுருக்காங்க. ஸோ அதனால் விக்ரம் அவர்களுக்கும் பார்வதி அவர்களுக்கும் ஒரு சின்ன கிளாஷ் வந்து நடந்திருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றிலாம் கூட இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்னா எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்று வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசி வாரத்தில் நம்மளுடைய திவாகர் அவர்களை கனியக்கா அவர்கள் வச்சு செஞ்சிருப்பாங்க விஜய் சேதுபதி முன்னாடி. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கோம். அந்த கேள்வி என்ன அப்படின்னா, சும்மா இந்த வீட்டுக்குள்ளே சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு ஒரு நாள் கடந்தால் போதும்பா, நல்லா சம்பாரிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள் யாருங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதுக்கு கனியக்கா போய் திவாகருடைய பேரை வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை சொன்ன உடனே திவாகருக்கு செம்ம டென்ஷன். இந்த வாரம் முழுக்க கனி அவர்களை எங்கெல்லாம் வச்சு செய்ய முடியுமோ அங்கெல்லாம் போட்டு பொல பொலன்னு பொழந்துக்கிட்டே இருப்பாப்புல. குறிப்பாக நேற்றுக்கு அந்த ரேங்கிங் டாஸ்க் அப்படின்னு ஒரு டாஸ்க் வந்து நடந்துச்சு இல்லையா, அந்த டாஸ்கில் கூட என்ன தெரியுமா சொல்லியிருப்பாரு, கனி 10 மணிக்கு மேலே குரூப்பெல்லாம் சேர்த்துக்கிட்டு பயங்கரமாக புரணி பேசுகிறாங்க, அப்படிப்பட்ட ஆட்கள்லாம் வந்து நடுவரா, நான் வந்து 14வது பொசிஷனில் வந்து நிற்கணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருப்பாங்க. அசிங்கப்படுத்தியிருப்பாப்புல, கேவலமாக பேசியிருப்பாப்புல. அதுக்கு முன்னாடி நாள் இன்னும் பயங்கரமாக போய் இன்னும் கொஞ்சம் டோனெல்லாம் மாற்றி என்ன தெரியுமா சொல்லியிருப்பாரு, கோழி முட்டை கனி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருப்பாப்புல, செத்து போன மூஞ்சி அப்படிங்கிற மாதிரியும் வார்த்தைகளை வந்து யூஸ் பண்ணியிருப்பாப்புல திவாகர் அவர்கள். ஓகேவா, பாடி ஷேமிங், அதுக்கப்புறம் மார்க்கிங், அதுக்கப்புறம் கலாய்க்கிறது அப்படின்னு சொல்லி எல்லா விதத்துலையும் எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க நம்மளுடைய திவாகர் அவர்கள் கனிக்கு. இதுக்கு ஒரே ஒரு ரீசன், விஜய் சேதுபதி கிட்ட திவாகர் அவர்கள் ஒன்றுமே பண்ணாமல் சாப்பிட்டு தூங்கிட்டு சம்பளம் வந்தால் போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்ன ஒரே ரீசனுக்காக. சரி விடுங்க, அதெல்லாம் விடுங்க. இப்போ புரணி பேசுகிறத பற்றி அவ்வளோ தூரம் பேசிகிட்டே வந்து இருந்தார் இல்லையா திவாகர். ஸோ அதுக்கு வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும்ல, கண்டிப்பாக சம்பவம் பண்ணணும்ல. அப்போ கனியக்கா வந்து யோசிக்கிறாங்க, எப்போ சம்பவம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது இன்றைக்கி காலையிலே மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க் அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்டிவிட்டி டாஸ்க்கை வந்து கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக இது பண்ணி பல மாதங்கள் ஆகுது அப்படின்ற மாதிரி வந்து இருக்கேன்னா, ஃபஸ்ட்டு வீக்காக என்னமோ செஞ்சாங்க பாருங்கள், மார்னிங் ஆக்டிவிட்டி கிளாஸ்க்கு அந்த ஆக்டிங் கிளாஸு, சிங்கிங் கிளாஸு அப்படின்ற மாதிரி. அதோட சரி, அதுக்கப்புறம் மார்னிங் ஆக்டிவிட்டியே கிடையவே கிடையாது. அவங்கவுங்க புரணி பேசுகிறது மட்டும் தான் மார்னிங் ஆக்டிவிட்டியாகவே இருந்துட்டு இருந்தது. ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கி வியானா அவர்களை வந்து மேக்கப்பு, ஓகேங்களா, மேக்கப்பு இந்த 39 நாட்களில் என்ன நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்கிறாப்புல நம்மளுடைய பிக் பாஸ். அப்போ எல்லாரும் வந்து கார்டன் ஏரியாவுக்கு வந்துடுறாங்க. மேக்கப்பை பற்றி சொல்கிறதுக்காக வியானாவும் ரெடியாக இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம கனியக்கா எந்திரிச்சு போய், இங்கே பாருங்கள், நாங்கள் ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணணும், அது என்ன அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கேளுங்க அப்படின்ற மாதிரி வந்து கனியக்கா வந்து ஆரம்பித்து என்ன தெரியுமா சொல்கிறாங்க, அதாவது குரங்கில் இருந்து தான் மனிதன் வந்தான் அப்படிங்கிறது தானே அறிவியல். ஆமாம் தானே, ஆமாம் தானே. மனிதர்கள் வந்தார்கள், அதுக்கப்புறம் எப்படி அவர்கள் வந்து மொழிகளை வந்து உருவாக்கினார்கள், எப்படி மொழி வந்து உருவாகுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒருத்தரை வந்து இங்கே தான் இது இருக்குது, அங்கே தான் அது இருக்குது, அவன் அங்கே இருக்கான், இவன் இங்கே இருக்கான் அப்படின்னு பேசுகிறதுக்காகவும் அதை சொல்கிறதுக்காகவும் தான் ஆரம்பத்திலிருந்தே புரணி பேசுவதற்காக மட்டுமே மொழிகள் உருவாகின அப்படின்னு சொல்லிட்டு கனியக்கா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கனியக்காவை நான் தத்தி கனியக்கான்னு சொல்கிறதா இல்லை இன்டெலிஜென்ட் கனியக்கான்னு சொல்கிறதா எனக்கு புரியல. புரணி பேசுவதற்காக மட்டுமே மொழிகள் உருவாகினது, அதுதான் என்னுடைய புரிதல். அந்த விஷயத்தை நான் பண்ணிட்டு இருக்கேன், அது எனக்கு சந்தோஷமாக இருக்குது, மன மகிழ்ச்சியாக இருக்குது, எல்லா விதத்துலையும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஏங்க இதெல்லாம் ஒரு பொழப்பாங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு கனியக்கா, ஐயோயோ உன்னை நான் என்னமோன்னு நினச்சினே கடவுளே, உன்னை ராஜமாதா குருபிசத்தோட லீடரு அப்படி இப்படின்னு யோசிச்சா நீ என்னக்கா இவ்வளோ மக்கா இருக்க அப்படின்ற மாதிரி வந்து இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான். நீங்களே மக்களே நீங்களே யோசிச்சு பாருங்க. குரங்கிலிருந்து மனிதர்கள் வந்தார்கள், மனிதர்கள் பேசுவதற்காக உருவாக்கியது மொழி. ஆனால் அந்த பேசுறதுக்கு என்ன தூண்டுதலாக இருந்துச்சுன்னா புரணி பேசுறது தான் அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ அவங்க பண்ணக்கூடிய தவிர எவ்வளோ ஒரு டீப்பாக போய் ஹிஸ்டாரிக்கலாக போய் ஒரு நியாயப்படுத்துகிறாங்கன்னு பாருங்களேன். வேற லெவல் இல்லை, தரமான சம்பவம் இல்லை. இதை கேட்டோடனே ஹவுஸ்மேட்ஸுக்கெல்லாம் ஓ my God goodness, அப்படியா, என்னக்கா சொல்ல வர அப்படின்னு சொல்லி அவங்களால கேட்கவும் முடியல, அவங்க சொன்னதை உள்ளுக்குள்ளே வாங்கிக்கவும் முடியல, ஒரு மாதிரி ஸ்ட்ரக் ஆகி நின்றுட்டாங்க. சரியாக தான் போச்சு. இதில் பார்வதி வேற, ஏய் கடியக்கா நீ எதுக்கு சொல்ல வரன்றது நல்லா புரியுது எனக்கு, இந்த ஆள் சொல்லிட்டு இருக்காருன்னு தானே நீ இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்க, சரிக்கா சரிக்கா ஓகேக்கா ஓகேக்கா அப்படின்னு சொல்லி பார்வதி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு சம்பவம் வந்து முடிஞ்சது. சரி மக்களே, இதில் நீங்களே சொல்லுங்கள் ஓகேங்களா, அந்த மொழி புரணி நீங்களே வந்து கமெண்ட்ஸில் வந்து எதுவாக இருந்தாலும் எழுதுங்க, நான் படித்து புரிஞ்சுக்கிறேன். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, விக்ரம் அவர்கள்கிட்ட அரோரா இருக்காங்களே, அவங்க போய் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி வந்து உங்களை வந்து வக்கரம் அப்படின்னு சொல்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை. ஏன்னா இப்போ சேனலைஸ்டாக வெளியே இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து பேசுகிறாங்க, நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸை வந்து பார்த்து சொல்கிறாங்க அப்படின்னா கூட பரவாயில்ல. பட் இவங்களே உள்ளார இருந்து கொட்டு இவங்களே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்கிறது, இந்த மாதிரி வந்து பேர் வைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ஏற்றுக்கவே முடியல. குறிப்பாக உங்களுக்கு எப்படி குறிப்பாக உங்களுக்கு வக்கரம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அது வந்து ரொம்ப அக்யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு வார்த்தையாக வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி அரோரா கொளுத்தி போடுறாங்க.
விக்ரம் அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்க, அவங்கக்கிட்ட நான் சொல்லிட்டேன் இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி, மறுபடியும் அவங்க வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த பக்கம் கெமி அவர்கள்லாம் பாருங்கள், நம்ம சொன்னால் அவங்க புரிஞ்சுப்பாங்க, சொல்லக்கூடாதுன்னா அமைதியாகிடுவாங்க. ஆனால் இவங்க அந்த மாதிரி ஆள் கிடையாது. இவங்க அந்த மாதிரி ஆளாக இருந்தாலும் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க, சொன்னாலே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே தான் வந்து இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி விக்ரம் வந்து சொல்கிறாப்புல. அந்த நேரத்தில் பார்வதி வராங்க. பார்வதி வரும்போது விக்ரம் வந்து, பார்வதி நீங்கள் ஒரு சில இடங்களில் சண்டை போடும்போது கொஞ்சம் ஹைப் ஆகிட்டும் போது நீங்கள் சில வார்த்தைகளை வந்து சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக வக்ரம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை எனக்கு பிடிக்கல, அது ரொம்ப அக்யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி விக்ரம் சொல்கிறாப்புல. அதுக்கு நம்ம அக்கா பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, ஏப்பா வக்ரம் அப்படிங்கிறது அக்யூஸ் பண்ணுறதெல்லாம் ஒன்றும் இல்லை, உள்ள மனசுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே வந்து சொல்கிறது, அதாவது ஸ்வீட்டாக வந்து பேசுகிறது, ஸோ அதுக்கு பேர் தான்ப்பா வக்ரம். நீ சொல்கிற மாதிரியோ இல்லை நீ நினைக்கிற மாதிரியோ ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி வந்து சொல்கிறாங்க. அந்த கான்வர்சேஷன் அப்படியே டெவலப் ஆகுது. ஆனால் பார்வதி இன்டரப்டடாக கட் பண்ணிவிட்டு, நான் போய் குளிச்சுட்டு வரேன், நீங்கள் பொறுமையாக பேசிவிட்டு முடிவு பண்ணுங்கள். ஆனால் அதுக்கு அந்த மீனிங் கிடையாது, அக்யூஸ் பண்ணுற மீனிங் கிடையாது. மீனிங் என்ன அப்படின்னா, உள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே வந்து ஒன்று காட்டுறது, மனசுக்குள்ளே ஒரு வன்மத்தை வச்சுக்கிட்டு வெளியே ஸ்வீட்டாக பேசுறது, அதுக்கு பேர் தாங்க வக்கர புத்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பார்வதி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், வக்கர புத்தினா என்ன? உள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசுகிறதா, இல்லை அக்யூஸ் பண்ணுற? அக்யூஸ்ன்றது பெரிய வார்த்தை, புரியுதுங்களா? ஸோ அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரெண்டு விஷயம் பார்த்துருக்கோம். ஒன்று வந்து கனியக்கா வந்து நம்ம குரங்கிலிருந்து மனிதர்களாக மாறி பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்ததே புரணி பேசுகிறது தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது புரணி பேசுறதுக்காக தான் லாங்குவேஜே உருவாச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் வக்ரம் அப்படிங்கிறது வந்து அக்யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி விக்ரம் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அப்படி வக்ரத்துக்கான மீனிங் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய Sirappu Media 2.0 அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.